Face mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்லாம் உற்சாகத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் செங்கோட்டையன் எடுத்த போர்க்கொடினால தான். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட முரண்பாடான ஒரு கருத்தோட இருக்காரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு வரும்போது கூட எடப்பாடி பழனிசாமி கண்டு கூட இல்லை. மாறா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து அதிருப்தியாக இருக்காது வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்திட்டாரு. செங்கோட்டையன் பற்றி கேள்வி கேட்கும்போது இது தனிப்பட்ட பிரச்சனைன்னா அவர்கிட்ட கேட்டுக்கோங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ நல்லாவே தெளிவாகவே தெரியுது செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இடையே மோதல்ன்றது. இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வச்சு பார்த்தீங்கன்னா அஸ்திவாரம் போடுறாங்கன்ற மாதிரி விஷயம் சொல்லியிருந்தாங்க. இது ஓபிஎஸ் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ள நுழையிறதுக்கான முக்கியமான ஒரு பாதையாக தான் பார்க்குறாங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலே எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கு நிறைய முன்னாள் அமைச்சர்கள் காத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.